கடகராசி நேயர்களுக்கு வணக்கம். 2024 ஜூலை மாதம் 11ஆம் தேதிக்கான இன்றைய ராசி பலன். வியாழக்கிழமையில் கடக ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு செயலானது கட்டாயம் நடந்தே தீரும். அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வந்தே தீரும். உங்களுக்கு இந்த ஒரு நாளில் வரவேண்டிய பணமானது உங்களை வந்து அடைவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் நீங்கள் மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை இந்த ஒரு நாளில் நீங்கள் கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்காவிடில் இதனால் உங்களுக்கு பிற்காலத்தில் ஏதேனும் பாதிப்புகள் வர வாய்ப்புகளானது இருக்கின்றது. எனவே இந்த ஒரு நாளில் உங்களுக்கு வர வேண்டிய பணத்தையும் நீங்கள் கொடுக்க வேண்டிய பணத்தையும் நீங்கள் வாங்கியும் கொடுத்தும் விடுங்கள். அதன் பின்பு நீங்கள் இந்த ஒரு நாளில் வாகனத்தில் செல்வதை தவிர்த்து கொள்வது என்பது மிகவும் நல்லது. அப்படியே நீங்கள் வாகனத்தில் செல்பவராக இருந்தாலும் நீங்கள் காலையில் எழுந்ததும் குளித்துவிட்டு சுத்தபத்தமாக இந்த ஒரு கோவிலுக்கு சென்று இந்த ஒரே ஒரு செயலை மட்டும் செய்துவிட்டு அதற்கு பிறகு நீங்கள் வாகனத்திலும் உங்களுடைய செயல்கள், உங்களுடைய இந்த ஒரு நாளில் எந்த ஒரு காரியத்தை செய்ய வேண்டுமோ அதனை நீங்கள் இந்த ஒரு தெய்வத்தை நினைத்து கொண்டு இந்த வியாழக்கிழமையில் செய்யுங்கள். கட்டாயம் அந்த ஒரு காரியமானது உங்களுக்கு வெற்றியை தேடி கொடுக்கும் வகையில் அமையும். அதற்கு நீங்கள் இந்த ஜூலை 11 2024 வியாழக்கிழமையில் வணங்க வேண்டிய தெய்வம் யார் என்று காண்பதற்கு முன்பாக மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம ஜோதிட சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்துமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். இதை நீங்கள் மட்டும் பார்த்து இந்த ஒரு பரிகாரத்தை செய்யாமல் உங்களுக்கு தெரிந்த கடகராசி நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்யுங்கள். அவர்களுக்கு ஏதோ உங்களால் முடிந்த நன்மையை நீங்கள் செய்வது போன்று இருக்கட்டும். இந்த ஒரு நாளில் நீங்கள் விநாயகர் கோவிலுக்கு தான் செல்ல வேண்டும். அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு சென்றுவிட்டு அதற்கு பிறகு இந்த ஒரு செயலையும் நீங்கள் செய்து உங்களுடைய வேலையை நீங்கள் தொடங்கினீர்கள் என்றால் கட்டாயம் உங்களுடைய வேலையில் உங்களுக்கு 100க்கு 100% வெற்றியானது தேடி கொடுக்கும். எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். இருந்தாலும் வாகனத்தில் செல்பவராக இருந்தீர்கள் என்றால் விநாயகர் கோவிலுக்கு சென்று ஒரே ஒரு தேங்காய் எண்ணெய் தீபம் இருக்கல்லவா, தேங்காய் எண்ணெய் தீபத்தை ஏற்றிவிட்டு நீங்கள் ஆபீஸுக்கோ வேலைக்கோ கல்லூரிக்கோ அல்லது ஸ்கூலுக்கோ எங்கு சென்றாலும் வீட்டில் இருப்பவராக இருந்தாலும் பரவாயில்லை, காலையில் எழுந்து இதனை செய்யுங்கள். காலையிலோ அல்லது இரவிலோ நீங்கள் தவறாமல் இதனை செய்வதனால் விநாயகர் உங்களுடன் இருந்து உங்களுக்கு வருகின்ற பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார். இந்த வியாழக்கிழமை இரவு 12 மணிக்குள் உங்களுக்கு என்ன விதமான பிரச்சனைகள் வேண்டுமானாலும் வரலாம். அதனை தவிர்ப்பதற்கு நீங்கள் விநாயகரை இந்த ஒரு நாளில் நீங்கள் மனதார நினைத்து கொண்டு தேங்காய் எண்ணெய் தீபத்தையும் நீங்கள் ஏற்ற வேண்டும். இதனை மட்டும் நீங்கள் இந்த ஒரு நாளில் செய்யுங்கள். கட்டாயம் உங்களுக்கு நன்மைகளானது நடக்கும். முடிந்தால் விநாயகருக்கு மிகவும் பிடித்தமாக இருக்கக்கூடிய அருகம்புல்லை உங்களுடைய வீட்டிற்கு அருகில் அருகம்புல் இருந்தது என்றால் அதனை ஒரு மாலை போல் செய்து விநாயகருக்கு நீங்கள் இந்த ஒரு நாளில் சமர்ப்பிக்கலாம். அப்படி அருகம்புல் எனது வீட்டிற்கு அருகில் இல்லை என்று கூறுபவர்கள் அருகில் உள்ள கடைகளில் சென்று அருகம்புல்லை வாங்கி ஒரு 10 ரூபாய்க்காவது வாங்கி நீங்கள் அந்த அருகம்புல்லை விநாயகருக்கு சாற்றி விடுங்கள். அருகம்புல் பிரியனாக விநாயகர் இருக்கின்றார். எனவே விநாயகருக்கு இதனை செய்துவிட்டு அதற்கு பிறகு உங்களுடைய காரியங்களையும் உங்களுடைய வேலைகளையும் நீங்கள் தொடங்குங்கள். அந்த வேலையானது நீங்கள் நினைத்தபடி உங்களுக்கு அமையும். இது மட்டுமல்லாமல் உங்களுக்கு இதனை போன்று தினசரி வருகின்ற ராசி பலன்கள் பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் மறக்காம நம்ம ஜோதிட சேனலுக்கு நீங்கள் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் மட்டும் இதனை செய்து வாழ்க்கையில் நலம் பெறாமல் உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர் அவர்களுக்கும் பொறாமைப்படாமல் அவர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை செய்து வர சொல்லுங்கள். மறக்காம நம்ம சேனலையும் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.